அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
கருப்பசாமி ஜாதகத்தில் வந்து என் ஆண் வாரிசு இல்லைன்னு சொன்னாங்க சாமி. ஜாதகத்தில் ஆண் வாரிசு இல்லைன்னு சொன்னாங்க. யார்? உன் பையன் இல்லையா? கருப்பசாமி ஜாதகத்தில் ஆண் வாரிசு இல்லை தான், ஆனால் நான் தரேன் உனக்கு ஆண் வாரிசு அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தேன் இல்லையா? கருப்பசாமி செய்யும் தொழில் விருத்தி இல்லை சாமி. திருப்பூரில் பற்ற வச்சிருந்து ஒன்றும் இல்லை சாமி, இங்கே மாற்றிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி வர சொன்ன சாமி. அப்படி மாற்றிட்டு வர்றதுக்குனாலும் திடீர்னு வந்து செட்டு போகிறதுனா எவ்வளோ ஆகும்? கம்மி கம்மியாக வச்சுட்டா 1 லட்ச ரூபா ஆகும், மேலே ஆகும் இல்லையா? 1 லட்ச ரூபா ஆகும். 10 பைசா பணம் இல்லை. இவர் வேறு வர சொல்லிட்டாரு. அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு அந்த செட்டை பிரிச்சுட்டு வந்தாலும் திருப்பூர்லேருந்து வண்டி வாடகை என்னாச்சு, எல்லாம் ஒரு இது கொண்டுட்டு போயிடும் இல்லையா? அப்படி இருக்கும்போது போங்க, அதுவாக தன்னால் அந்த இடம் அமையும். ஆனால் கம்மியாகவே இது பண்ணிவிட்டு பின்னுக்கு இது வந்து எதுவும் நீங்கள் தடுமாறாமல் அந்த டைமில் உங்களுக்கு பணம் வந்துடும். கண்டிப்பாக நீ பத்திரம் ஓப்பன் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னாச்சு? ஓப்பன் பண்ணியாச்சா? பணம் வந்தாச்சா? இது பண்ணியாச்சா? ஆனால் இப்போ சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்கீங்க. எப்படி இருக்குது? சொன்னது எல்லாமே சரி சாமி, பையன் வாரிசு எப்போவுமே காலத்துக்கு நாங்கள் மறக்க மாட்டோம், பற்ற வச்சாச்சு சாமி. ஆனால் வந்து ஓட்டம் இல்லை, வேலை வரலை, பற்ற வச்சு உட்காந்தாச்சு மெயினில் தான் இல்லைன்னு சொல்ல சாமி. ஆனால் வந்து ஓட்டலை சாமி, அதுக்கு தான் சாமி இப்போ நான் வந்திருக்கிறேன். எனக்கு எதாவது வந்து பார்த்து வழிமுறை பண்ணி விடுங்க சாமி, மறுபடியும் வாழ வைங்க சாமி அப்படின்னு கேட்க வந்திருக்கணும். எப்படி? அப்படிதானே? இப்போதைக்கு வந்து ஓட்டி கொடுக்குறேன். உன் பட்டறையை ஒட்டி, புரியுதா? இன்சைடு சனிமுலையில், புரியுதா? ஒரு சின்னதாக கற்பக விநாயகர் ஒன்று வைங்க. சின்னதாக ஒரு சிலை, கற்பக விநாயகர் சிலை வைங்க, புரியுதா? எந்த எப்பொழுதுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும், வண்டி வேலை இல்லைங்காமல் இருந்துக்கிட்டே இருக்கும், புரியுதா? இப்போ உன்ட்ட சுத்தமாக காசு இல்லாத காசு வர்றதுக்கு நான் அந்த பணத்தை கொடுக்குறேன் வண்டி, புரியுதா? இப்போ வந்து ஒரு 5 வண்டி வரும், புரியுதா? நல்ல பெரிய விலைக்கே வரும், புரியுதா? இதை வச்சு பயன்படுத்திக்கும், புரியுதா? இந்த விநாயகரை வச்சுச்சுன்னா ஃபுல்லாக வந்து வண்டி ஃபுல்லாக நிப்பாட்ட கூட இடம் இருக்காது. எப்படி? நிப்பாட்ட கூட இடம் இருக்காது, கையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், புரியுதா? ம், போதுமா?
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது.